அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சமுதாய பெருமக்களே, புனிதமிகுந்த ரமலானை அடைந்து விட்டோம், நோன்பு நோற்று கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நான் நோன்பின் மாண்பு என்ற சில தகவல்களை தர விரும்புகிறேன். நோன்புடைய நன்மைகள். ஒரு பொருள் இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த பொருளுடைய தரத்தை தெரிந்து கொண்டால், அதனுடைய பலனை புரிந்து கொண்டால் அதை விட மாட்டான். இது இயற்கை. அதே போல இந்த ரமலானில் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கியிருக்கிறான். எப்படி கடமையாக்கியிருக்கிறான்? இந்த நோன்பு குத்திப அலைக்கும், உங்கள் மீது நோன்பு கடமை. எப்படி கடமை? உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் மீது எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இந்த நோன்பு முதல் விஷயம், நோன்புல வந்து நீங்கள் நோன்பு நோக்கும் போது அந்த நோன்புல கிடைக்கக்கூடிய அந்த பலன் என்ன தெரியுமா? முதல் பலன் அல்லாஹ்வுடைய ரசனை மிக்க உணர்வை நீங்கள் உணர்கிறீர்கள். எப்படி? எல்லாவற்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கிறது. ஆனால் தொழுதுங்கன்னு சொன்னால் சொர்க்கம், ஜக்காத்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய பொருள்கள் பாதுகாக்கப்படும். நோன்பு வைத்தால் அதற்கு என்ன கூலி, என்ன பலன்? அல்லாஹ் சொல்லுகிறான், அனாஜிசு பிஹி, அதற்கு நானே கூலியாக வந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். இதுதான் உண்மை. அல்லாஹ் கிடைத்து விட்டால் எல்லாம் நமக்கு கிடைத்துவிடும். எல்லாம் கிடைத்திருந்து அல்லாஹ்வுடைய ரிலா என்று சொல்லக்கூடிய பொருத்தம் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கவில்லை என்றால் உலகத்தில் நாம் வாழ்வதில் பலனே இல்லை. எனவே அல்லாவையே வாங்கி தரக்கூடிய உறவு எதில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த நோன்பில் இருக்கிறது. பாருங்க, ஏன் அப்படி? நீங்கள் நோன்பு காலத்தில் என்ன செய்கிறீர்கள்? அதிகாலை நேரம் சகர் என்று சொல்லப்படுகிறது, அதிலிருந்து மகரிபு வரை உண்ணவில்லை, குடிக்கவில்லை, வேறு எவ்விதமான பொருள்களிலும் கவனம் செலுத்தவில்லை, தனித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், பசித்திருக்கிறோம். இப்படிப்பட்ட உணர்வு யாருடைய உணர்வு? அல்லாஹ்வுடைய உணர்வு. அல்லாஹ் தனித்தவன், குல்ஹு அல்லாஹ் வஹத் அல்லாஹ் சமது என்று சொல்லுகிறான். தனித்தவன், தாரம் இல்லாதவன், எந்த விதமான தேவையும் இல்லாதவன், குடி இல்லாதவன், சாப்பாடு உணவு இல்லாதவன். அதே போன்று நாம் இருக்கிற போது இது அல்லாஹ்வுடைய குணங்களில் சிலதை அடியார்கள் சுவைக்கின்ற காரணத்தினால் அல்லாஹுவே கூலியாக வந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான்.
இதை விட என்ன இருக்கிறது? எனவே அல்லாஹ்வை அடைந்து நோன்பின் பலனாக பெற்று எல்லா பாக்கியங்களையும் அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.